கோப்ரான்ற படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ஆஃப்கோர்ஸ் இட்ஸ் பிகாஸ் ஆஃப் விக்ரம் சார் ஐ க்ரோன் அப் அஃப்கோர்ஸ் ஸோ ஐ க்ரோன் அப் சீங் ஹிஸ் ஃபிலிம் ஷீ சொல்லிட்டே இருப்பாங்க ஒரு கட் டு ஃபியூ இயர்ஸ் விக்ரம் சாரோட நடிக்கிறது வந்து இட்ஸ் சர்ரியல் அப்படின்னு எனக்கு எவ்ரி அதர் டே ஐ டென்ட் ஹவ் மச் ஆஃப் காம்பினேஷன் சார் கூட இல்லை இருந்தாலும் அந்த ஃபியூ மூமெண்ட்ஸ் விஸ் லைக் வெரி செரிஷிங் ஃபார் எவர் ஸோ இட் வாஸ் கிளாட் ஒர்க்கிங் வித் யூ சார் அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் மை டைரக்டர் ஹியர் பிகாஸ் வித்தவுட் ஹிம் திஸ் வுடப் எனக்கு இது பாசிபிளாக இருந்திருக்கவே இருந்திருக்காது ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ டெஃபினெட்லி ஹவு ஈகர் ஆர் யூ பீப்புள் டு லைக் வாட்ச் கோப்ரா ஐ யூ எக்ஸைட்டட் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்ப்பீங்களா விக்ரம் சார்க்காக ஸோ யா உங்களை மாதிரி நானும் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் ஸோ லெட்ஸ் ஆல் மீட் இந்த தியேட்டர்ஸ் ஆன் கம்மிங் தேர்ட்டி ஃபஸ்ட் தேங்க்யூ ஸோ கோப்ரா படத்தை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட்லி அஜய் சாருக்கு வந்து பெரிய ஒரு நன்றி சொல்லணும் பிகாஸ் டூ தௌசண்ட் நைன்டீனில் அப்போ தான் வந்து இந்த வீடியோஸ்லாம் பண்ணி வரும்போது எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய வாய்ப்பு இந்த படத்தில் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் கூட விக்ரம் சார் ஸோ ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் ஜெமினி சாமி அன்னியன் இதெல்லாம் பார்த்து ஒரு மிகப்பெரிய டை ஃபேனாக இருந்து கூட நின்று நினைக்கும் போது இன்னைய வரைக்குமே அது ஒரு ட்ரீமாக தான் இருக்குது ஸோ எல்லோரும் மாதிரியும் ஒரு ஃபேனாக நான் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு So, it was uh, one of the best experiences. I'll always be thankful, sir. So, 31st August 31st, I'm very excited more than everyone. So, please do watch it in theatres. Thank you so much. Yeah. I really want to thank uh, Ajay for giving me this movie and Bhavana, and my producer Lalit, sir, for uh, taking me on board. Uh, what can I say about Sir, uh, it's it has always been a dream to work with him, and it's finally turned into a reality. Uh, he has been very, very kind and generous uh, throughout my shooting experience. Thank you so much, sir, and uh, to all the technicians, to everybody, all my co-stars, um, to everybody. Thank you so much for making my journey uh, during my first Tamil movie so so memorable. Ninga Ella inga so romba romba nandri. യാ സോ എവിടി പ്ലീസ് കണ്ടിപ്പ തീയേറ്റർ പോയി കോബ്രാ പാരുങ്ങൂ